சாதித்து காட்டிய அண்ணாமலை இந்த இவ்வளோ பெரிய விஷயத்தில் பின்னாடி இருந்து நிழல் மாறி இன்னைக்கு வந்து எவ்வளோதான் ஒரு கட்சியின் தலைவர் முன்னடியாக இருந்தாலும் நான் சாதித்து காட்டுவேன், கவுண்டம்பாளையத்தில் களம் இறங்கி இந்த வாட்டி நான் சட்டமன்ற உறுப்பினராக களம் சேருவேன், அதற்கு முன்னாடி தமிழக அரசியலை பிரட்டி போடும் அளவுக்கு ஒரு சவால் விட்டு ஒரே ஃபோன் காலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் டிடிவி தினகரனையும், அதாவது அன்புமணி பிரிவையும் மேடையேற்றி, இன்னும் சிறு சிறு கட்சிகளையும் மேடையேற்றி சாதித்து பொறுமை காத்து சாணக்கியத்தனமாக செயல்பட்ட அண்ணாமலை அவர்களுக்கு தமிழக பாஜக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அவர் வந்து ஒரு விஐபி தொகுதியாக கவுண்டம்பாளையத்தில் களமிறங்குகின்றார் என்பதுதான் செய்தி. போன வாட்டி கோயம்புத்தூர் மக்கள் தவறு விட்டு விட்டார்கள். இன்று மத்தியிலும் அவருடைய அரசாங்கம் இருக்கின்றது, மாநிலத்திலும் நல்ல ஒரு சூழ்நிலை இருந்தால் கவுண்டம்பாளையம் அதை சேர்ந்த அந்த ஊட்டி பகுதிகள் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்த டூரிஸ்ட் பிளேஸாகவும், கவுண்டம்பாளையம் போன்ற பகுதிகள்லாம் உலகத்தரம் வாய்ந்த இண்டஸ்ட்ரியல்ஸும் உலகத்தரம் வாய்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் கோட்பாடுகளும் வருவதற்கு அதை வந்து தன்னுடைய நாலேஜ் மூலியம் தன்னுடைய செல்வாக்கு மூலியமாக கரை சேற்றுவார். ஏற்கனவே தவற விட்டு விட்டீர்கள் அண்ணாமலையை. இந்த வாட்டி மீண்டும் அரசியல் களம், அதாவது வந்து இன்னும் பல பல கூட்டணிகள், தேமுதிக போன்ற நல்ல கூட்டணியை கூட அவர்கிட்ட கொடுத்திருந்தா கொண்டு வந்திருப்பார். ஏனென்றால் கேப்டனுக்கு முதன் முதலாக இந்த இத்தனோண்டு இடம் பத்தாதுன்னு முதல் குரல் கொடுத்தவர், எப்பொழுதுமே எல்லோருக்குமே குரல் கொடுத்தவர். இன்றைய விஜய் மீண்டும் அரசியல் செய்வதற்கு கூட ஒரு குரல் கொடுத்தவர். அண்ணாமலையை பொறுத்தவரை ஒரு கேட்டலிஸ்ட், நல்ல நாலேஜபிள் பர்சன். அவரை மீண்டும் தலைமையேற்க வைத்து அவருடைய தலைமையில் பாஜக வந்து தேர்தலை சந்தித்ததால் என்றால் கண்டிப்பாக ஒரு பெரும்பான்மையான ஒரு வாக்குகளை பெறுவார்கள். கவுண்டம்பாளையத்தில் இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் பட்டமும் சூட்டுவார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை இந்த விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ் வளமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.